அன்பு நெஞ்சங்களே வணக்கம். மீண்டும் ஒரு காணொளியிலே உங்களோடு இணைவதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய காணொளி திருக்குறளில் நம்ம ஒரு இது படிச்சிருப்போம், இடுக்கண் வருங்கால் நகுக. அதாவது துன்பம் வரும்போது நம்ம வந்து சிரிக்க வேண்டும், துன்பத்தை கண்டு பயம் கொள்ளக்கூடாது என்கிற மாதிரியான ஒரு பொருளில் வந்து திருவள்ளுவர் எழுதிய அந்த குறள். இதை பொதுவாக எல்லாம் நினச்சி பார்க்குறது உண்டு. இது எப்படி அது முடியும், அது நடைமுறையில் சாத்தியமா என்கின்ற எண்ணம் வந்து எல்லோருக்கும் உண்டு. சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கார். அந்த இன்னொரு குறளை எடுத்துக்கிட்டு அந்த இடுக்கண் வருங்கால் நகுகங்கிற அந்த குறளுக்கு இதையே கூட கொண்டு வரலாம், அது சொல்லலாம், அப்படி நடைமுறையில் அது எப்படி துன்பம் வரும்போது சிரிக்க முடியும் அப்படின்னு. ராஜபார்ட் ரங்கதுரைங்கிற ஒரு திரைப்படத்தில் கவியரசு கண்ணதாசன் கூட ஒரு பாட்டு எழுதியிருப்பார், துன்பம் வரும்போது சிரிங்க என்று வள்ளுவர் சொல்லி வச்சார் சரிங்க, பாம்பு வந்து கடிக்கையில் பாலும் உயிர் துடிக்கையில் யார் முகத்தில் வறுமையா சிரிப்பு, இது பட்டினத்தார் கையில் உள்ள கரும்பு என்று. அது மிகப்பெரிய ஞானிகளுக்கு வேணால் சரியாக இருக்கலாம், சராசரி மனிதர்களால் முடியாது என்கிற மாதிரி ஒரு கருத்தை சொல்லியிருப்பார் அந்த பாட்டில். அதை ரெண்டு ஒரு நிகழ்ச்சிகளை வைத்து அது முடியும், அது சாத்தியம்தான், நடைமுறையில் அப்படி இருக்குது, எங்கோ அங்கொன்றும் இங்கொன்றுன்னு வேணால் சொல்லலாம், ஆனால் இருக்குல்ல, அப்படிப்பட்டவர்களும் இருக்கிறார்கள் என்பதற்கு நான் ரெண்டு நிகழ்வுகளை சொல்ல ஆசைப்படுகிறேன். ஒன்று வந்து தலைவர் கலைஞர் அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்தது. எல்லாருக்கும் தெரியும், அந்த நள்ளிரவில் திடீரென்று அவர் அப்படி கைது செய்யப்பட்ட அந்த நிகழ்ச்சி. அதையொட்டி வந்து அவர் சிறையிலிருந்து வெளியாகி விடுதலையாகி வந்த பின்னால் செய்தியாளர்கள் கேட்குறாங்க, அன்னைக்கு வந்து இரவில் வந்து நீங்கள் ரொம்பவும் அந்த காவல்துறையினரால் கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டீர்களே, சிறைக்குள்ளே அதே மாதிரி இந்த சிறைத்துறை காவலர்கள் உங்களை இன்னும் தகாத முறையில் நடத்தினார்களா, கொடுமை செய்தார்களா என்று கேட்கிற பொழுது, அவர்கள் வந்து அப்படி செய்யவில்லை, அவர்கள் கண்ணியத்தோடு தான் நடத்தினார்கள் என்று சொல்லிவிட்டு ஒரு சின்ன ஒரு இடைவெளி விட்டு, நான் இதை சொல்லிவிட்டேன், பத்திரிகைக்காரர்களாக நீங்கள் என்ன வாயை பிடுங்கி இதை சொல்ல வச்சிட்டீங்க, இதனால் அவர்களுக்கு எதுவும் கொடுமை நிகழ்ந்து விட போகிறதுன்னு அப்போ ஒரு ஜோக் அடித்தார். எவ்வளோ ஒரு துயரமான நேரத்துலையும் ஒருத்தரால் வந்து சிரிப்பை வந்து மற்றவர்களுக்கு மூட்ட முடியும், சிரிப்பு உண்டாக்க முடியுங்கிறது ஒரு செய்தி. அது எல்லாருமே அவருடைய அந்த உணர்வுக்கு அது எல்லாரும் அறிந்த ஒரு செய்தி. அதே போல் என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி. என்னுடைய சின்னம்மா, அதாவது தாயினுடைய தங்கை, அவர் வந்து எதுக்காக அப்படி ஒரு கேள்வி கேட்டார்னு தெரில.
என்னை பார்த்து அவர் கேட்டாங்க, நீ வந்து ரிட்டையர்ட் ஆனதுக்கப்புறம் சாப்பாட்டுக்கு என்ன பண்ணுவ என்று இவர் கேட்டால், இது ரொம்ப என்னை பாதிச்சுது. இது ஏன் இப்படி இவங்க கேட்குறாங்க? ஏதோ ரொம்ப நான் வசதியான பணக்காரன் என்று சொல்ல முடியாவிட்டாலும் ஒரு அப்பர் மிடில் கிளாஸ் தான், ஒரு MNC கம்பெனியில் வேலை பார்க்குறேன், ஓரளவுக்கு சொத்துக்கள் இருக்குது. என் தாயார் வழியில் வந்தது, தந்தை சம்பாதித்தது, தாயார் வழியில் வந்தது மிக கொஞ்சம் அதிகம் என்று வைத்து ஒரு 60-70% தான் இந்த பக்கம் இருக்குது. சாப்பாட்டுக்கு இல்லாமல் போகிற அளவுக்கு என்ன நடந்து விட போகிறது? இப்போ இந்த மரபாக இருக்கிற அந்த ஓய்வூதியம் பென்ஷன் இல்லைனாலும் அந்த பிஎஃப்ல வர்ற ரெண்டு விதம் உண்டு. கவர்மெண்ட் சர்வெண்ட்டுக்கு இப்போ 2001லேருந்து இல்லையே, அதுக்கு இப்போ என்னுடைய அப்பாலாம் வாங்குற அந்த மாதிரி பென்ஷன் இல்லைனாலும் இது அதில் வந்து ஒரு அரைவாசி வர்ற மாதிரியான ஒரு அமைப்பெல்லாம் இருக்குது. எதுக்கு இது வேணும்னே வந்து ஒருத்தரை நோகடிக்கிற மாதிரியான ஒரு வெட்டி வம்புழுப்பது மாதிரியான ஒரு கேள்வி? ஏன்னா பிறர் கேட்டால் அது வேறு விஷயம். என்னுடைய பொருளாதார சூழல், எனக்கு என்ன மாதிரியான சொத்து பத்துகள் இருக்குது, அந்த ரிட்டையர்டு ஓய்வு பெற்றுவிட்டால் என்னுடைய நிலை என்ன என்பதெல்லாம் பிரத்தியாருக்கு தெரியாது, என்னோட கூட வேலை பார்ப்பவர்களுக்கு கூட தெரியாது. ஆனால் இவர்கள் என்னுடைய அன்னையினுடைய கூட பிறந்த சகோதரனே இவங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். அப்போ வேணுமுன்னே எடக்காக ஒருத்தரை கேட்கிற கேள்வி தான், ஒரு உள்நோக்கம் கொண்டது. அப்போ இது எனக்கு ரொம்ப கோபத்தையும் வருத்தத்தையும் மூட்டியது. இதை நான் என்னுடைய மனைவிட்ட சொன்னேன். அந்த பெண்மணி அவர்கள் பாருங்கள் எந்த அளவுக்கு ஒரு நகைச்சுவை உணர்வு. நீங்கள் உங்கள் சித்திகிட்ட சொல்லியிருக்கணும், நான் ரிட்டையர்ட் ஆகிட்டா சோழிங்கநல்லூர் சிக்னலில் போயிட்டு பிச்சை எடுப்பேன்னு சொல்லியிருக்கணும் என்று அவர்கள் விளையாட்டாக சொன்னார்கள். அப்போ பாருங்கள், அப்போ அதை வந்து துன்பம் வரும்போது ஒரு சிரிப்பாக தானே எடுத்துருக்காங்க. நானும் அதை விடவில்லை. ரிட்டையர்ட் ஆகி ஓய்வு பெற்ற காலத்தில் சாப்பாட்டுக்கு கூட வழி இல்லாத அளவுக்கு போன பின்னால் நான் இங்கே வசித்து கொண்டிருக்கிற அந்த துரைப்பாக்கத்திலிருந்து சோழிங்கநல்லூர் எப்படி ஒரு 4 கிலோமீட்டர் இருக்கும், 5 கிலோமீட்டர் இருக்கலாம், அல்லது குறைஞ்சது 4 கிலோமீட்டர். பசி மயக்கத்தில் ஒருத்தன் எதுக்கு 4 கிலோமீட்டர் நடக்கணும், இங்கே இருக்க இந்த கண்ணகி நகர் சிக்னல்லையே பிச்சை எடுக்கலாமே என்று நான் விளையாட்டாக சொன்னேன். அதனால் இதை எதுக்காக சொல்கிறேன் என்று சொன்னால், துன்பம் வரும்பொழுது அதை ஒரு சிரிப்பாக எடுக்க முடியுமானா முடியும். அது வந்து மிக கம்மியாக இருக்கலாம், ஒரு லட்சம் பேர்த்தில் ஒரு 10 பேர் 20 பேர் இருக்கலாம். அதே வேளையில் அது வந்து திருவள்ளுவரே சொன்ன மாதிரி இந்த இடுக்கண் வருங்கால் நகுக என்கிறது ஒரு திருக்குறள். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல்னு சொன்னார் இல்லையா, அது வந்து ஒரு அரிதானதுன்னு சொல்கிறாரு. அந்த வகையிலே இந்த கருத்தை நான் உங்களோடு பகிர்ந்து கொண்டேன். நன்றி, வணக்கம்.